ஏஆர் ரஹ்மானோட வரவுக்கே இளையராஜா தான் காரணம். அவரை விட்டா இனி மியூசிக் டைரக்டர் கிடையாது அப்படிங்கிற நிலைமைக்கு சினிமா இண்டஸ்ட்ரியில் உள்ளவங்க எல்லாருமே தள்ளப்படுறாங்க. நம்ம ஆல்டர்னேட்டிவ் ஒரு ஆளை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி தான் அப்போதான் ஏஆர் ரஹ்மான் மணிரத்னத்துடைய பார்வைக்கு தெரிய வருது. ஒரு சூழ்நிலைக்கு மேல தன்னையே கடவுளா நினைச்சுக்க ஆரம்பிச்சிட்டார். நம்மளை விட்டா யாரும் கிடையாது அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் இளையராஜா சாருக்கு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து அது வந்து பெரிய தலைகணத்தை உருவாக்கிருச்சு. அதனால என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாரு, எல்லாரும் வந்து நம்ம காலை தொட்டு கும்பிடணும் இப்படிப்பட்ட எண்ணங்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. இளையராஜாவை காம்படிட் பண்ணணும்னா ஏஆர் ரஹ்மானை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி அவரை கூப்பிட்டு மியூசிக் போட்டு கேட்குறாரு. நல்ல மியூசிக்காக இருக்கு, பாலச்சந்தர் அதுக்கு துணையா இருக்காரு. இப்படி வந்து பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் புக் பண்ணி இளையராஜாவை கவுத்தணும் அப்படிங்கிறதுக்காண்டி கொண்டு வரப்பட்டவர் தான் ஏஆர் ரஹ்மான். அவர் ரோஜா படம், சின்ன சின்ன ஆசை, அந்த ஒரே ஒரு பாட்டை உலகமெல்லாம் பட்டி தொட்டி பேசுற மாதிரி ஆக்கிருச்சு. அதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ரஹ்மான் வந்து பெரிய மியூசிக் டைரக்டரா வளம் வந்துட்டு இருக்காரு. ரெண்டு ஆஸ்கார்களை இந்தியாக்கே பெருமை சேர்த்த ஒரு மியூசிக் டைரக்டர் ஏஆர் ரஹ்மான். வெளிப்படையாகவே சொல்றேன், ரஜினி மாதிரி கமல் மாதிரி அன்றைய காலத்துல இருந்த பெரிய நடிகர்களுக்கே இளையராஜா பாட்டு இல்லைன்னா படம் ஓடாது அப்படிங்கிற எண்ணம் இருந்துச்சு. இளையராஜா கொஞ்சம் ஆட்டிடியூடா மாறிட்டார். அதனால வேற ஒரு ஆள் வேணும் அப்படிங்கிற நிலைமைக்கு சினிமா இண்டஸ்ட்ரியில உள்ளவங்க முக்கியமான ஆளுங்க தள்ளப்பட்டாங்க.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஜித். ஸோ இன்னைக்கு என் கூட Oscar movie producer Balaji Prabhu sir தான் இணைந்திருக்காங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
எனக்கு வந்து ஏஆர் ரஹ்மான் பத்தி ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன் சார். என்னன்னா அவர் எப்படி ஃபீல்டுக்குள்ள வந்தாரு? ஏன்னா அவர் உள்ள வரும்போது ஒரு இசை ஞானி ஒருத்தர் இருக்காரு, ஒரு பீக்ல ஒருத்தர் இருக்காரு.
ஆமா ஆமா ஆமா
அவரை வந்து அவரோட போட்டியை அவர் உள்ள வராரு. இவர் எப்படி அதை வந்து டேக்கிள் பண்ணி அவருக்கு ஈக்குவலா கொண்டு போனார் சார் அந்த இடத்துல?
ஆ அதுக்கு நான் முக்கியமாக கரெக்டாக ஒரு விஷயம் சொல்லணும். அது என்ன அப்படின்னா, ஏஆர் ரஹ்மானோட வரவுக்கே இளையராஜா தான் காரணம். எப்படி அப்படின்னா, அதாவது ஆரம்ப காலத்தில் படங்கள் இளையராஜா பண்ண ஆரம்பித்தார். அன்னக்கிளி அது இதுன்னு நிறைய படங்கள் அப்படியே பண்ணிக்கிட்டே வராரு. அவருடைய வெற்றி, அதாவது வந்து பாட்டுகள் எல்லாமே பயங்கரமான வெற்றி அடையுது. அவரை விட்டா இனி ஒரு இளைய மியூசிக் டைரக்டர் கிடையாது அப்படிங்கிற நிலைமைக்கு சினிமா இண்டஸ்ட்ரியில் உள்ளவங்க எல்லாருமே தள்ளப்படுறாங்க. அதாவது பெரிய பெரிய தயாரிப்பாளர்கள், அன்றைய காலத்தில் இருந்த பெரிய தயாரிப்பாளர்கள், பெரிய இயக்குனர், பெரிய நடிகர், வெளிப்படையாகவே சொல்கிறேன், ரஜினி மாதிரி கமல் மாதிரி அன்றைய காலத்தில் இருந்த பெரிய நடிகர்களுக்கே இளையராஜா பாட்டு இல்லைன்னா படம் ஓடாது அப்படிங்கிற எண்ணம் இருந்துச்சு. ஒரு சூழ்நிலைக்கு மேலே தன்னையே கடவுளாக நினச்சிக்க ஆரம்பிச்சிட்டார். அதாவது வந்து நம்ம வந்து இந்த சினிமா இண்டஸ்ட்ரியின் பிரம்மா, நம்மளை விட்டா யாரும் கிடையாது, இந்த மியூசிக் போடுறதுக்கே ஆள் கிடையாது அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் இளையராஜா சாருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து அது வந்து பெரிய தலைகணத்தை உருவாக்கிருச்சு. அதனால் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாரு, எல்லாரும் வந்து மியூசிக் கேட்குறவங்களாம் நம்ம வீட்டு வாசலில், நம்ம ஸ்டுடியோ வாசலில் க்யூவில் நிற்கணும். நான் பேர் சொல்லாமல் சொல்கிறேன், ஒரு இயக்குனர், அந்த காலத்தில் பிரபலமான ஒரு இயக்குனர், நிறைய சாமி படங்கள்லாம் எடுத்திருக்காரு. அந்த இயக்குனர் ஒரு தடவை போய் இளையராஜா சாரை வந்து கட்டி பிடிச்சிருக்காரு பழைய நட்பின் பேரில். அவர் வந்து ஒரு வயசுலேயும் மூத்தவர், ரொம்ப சீனியர், இளையராஜாவை விட சீனியர். அவர் கட்டி பிடிக்கும்போது இளையராஜா கொஞ்சம் அப்படி தள்ளிட்டு, என்னையெல்லாம் தொடக்கூடாது, தொடாமல் பேசுங்க அப்படின்னு சொன்னதா ஒரு விஷயம் சினிமாவில் இருக்குது. இது உண்மை. இந்த விஷயம்லாம் நிறைய பேருக்கு தெரியாது, ஆனால் உண்மையான தகவல் இது. அப்படிலாம் செய்யும்போது அந்த இயக்குனர் வந்து வயதில் மூ மூத்தவர், அவருக்கு அது ஒரு பெரிய இன்சல்ட்டாக இருந்திருக்கு அந்த காலத்தில். மேல்தட்டு குரூப் வந்து இளையராஜாவை நம்ம ஆல்டர்னேட்டிவ் ஒரு ஆளை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி தான் அவங்க தேட ஆரம்பிக்கிறாங்க சில இசையமைப்பாளர்கள். அந்த நேரத்தில் அவங்க வந்து இளையராஜா விட்டுட்டு வெளியில் வந்து மரகதமணி, அப்புறம் வந்து ஒரு ஹிந்தி மியூசிக் டைரக்டர் இருக்கார், அந்த மாதிரி மியூசிக் டைரக்டர்ஸ்லாம் அவங்க தேர்ந்தெடுத்து போடுறாங்க. ஆனால் பெருசாக கிளிக் ஆகலை. அப்போ தான் ஏஆர் ரஹ்மான் ஜிங்கிள்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவர் வந்து மணிரத்னத்துடைய பார்வைக்கு தெரிய வருது. அவரை கூப்பிட்டு ப மியூசிக் போட்டு கேட்குறாரு. நல்ல மியூசிக்காக இருக்குது. சரி, ஒரு யங் டேலண்ட்டு புதுசாக இருக்குது, இளையராஜாவை காம்படிட் பண்ணோன்னா ஏஆர் ரஹ்மானை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி மணிரத்னம் இளையராஜா இது ஏஆர் ரஹ்மானை வந்து புக் பண்ணுறாரு. பாலச்சந்தர் அதுக்கு துணையாக இருக்கார். இப்படி வந்து பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் புக் பண்ணி கரெக்டாக இளையராஜாவை அடிக்கணும், இளையராஜாவை கவுத்தணும் அப்படிங்கிறதுக்காண்டி கொண்டு வரப்பட்டவர் தான் ஏஆர் ரஹ்மான். அவர் ரோஜா படம், சின்ன சின்ன ஆசை, அந்த ஒரே ஒரு பாட்டு இளையராஜா வந்து உலகமெல்லாம் பட்டி தொட்டி பேசுகிற மாதிரி ஆக்கிருச்சு. அதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் இளையராஜா இது ஏஆர் ரஹ்மான் வந்து பெரிய மியூசிக் டைரக்டராக வளம் வந்துட்டுருக்காரு. இன்னைக்கு வந்து உலக சினிமா கொண்டாடுற ஒரு மியூசிக் டைரக்டராகவும் ரெண்டு ஆஸ்கார்களை ஸ்ட்ரம் டாக் மில்லியர் மூலமாக நமக்கு நமக்கு இந்தியாக்கே பெருமை சேர்த்த ஒரு மியூசிக் டைரக்டர் ஏஆர் ரஹ்மான்.
இசைஞானியோட வந்து கெரியரை வந்து கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் முன்ன பின்ன ஆகுன்றக்காண்டி ஏஆர் ரஹ்மான் வந்திருக்காங்கன்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ இருக்க இண்டஸ்ட்ரீஸ்ல நிறைய மியூசிக் டேரக்டர்ஸ் வந்துட்டாங்க. இசைஞானி ஏஆர் ரஹ்மான் தாண்டி நிறைய பேர் வெளியே தெரிய ஆரம்பிச்சிட்டாங்க. மியூசிக் டேரக்டர்ஸ்னா நம்ம வந்து நம்மள அறியாமே நிறைய பேர் பேர் சொல்ற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அப்படி பார்க்கும்போது ஏஆர் ரஹ்மானுக்கு ஈக்குவலாவோ ஏஆர் ரஹ்மானோட அதிகமாவோ இருக்கிற மாதிரி மியூசிக் டேரக்டர்ஸ் நீங்க எங்கேயாவது பாக்குறீங்களா இப்போ இருக்க ஃபீல்ட்ல?
ஏன் வந்து இது யுவன் சங்கர் ராஜா நல்லா பண்ணுறாரு, டி இமான் நல்லா பண்ணுறாரு, அப்புறம் அனிருத் ரொம்ப நல்லா பண்ணுறாரு. நிறைய மியூசிக் டைரக்டர்ஸ் வந்துட்டாங்களே. என்னதான் இருந்தாலும் அந்த அதாவது வந்து ஜீனியஸ்ன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த தனித்தன்மை வந்து சில பேர் தான் தொட முடியும். இப்போ ஆயிரம் கவிஞர்கள் வந்தாலும் இன்றைக்கி கண்ணதாசன் பேசப்படுறாரு. இன்றைக்கி ஆயிரம் மியூசிக் டைரக்டர் வந்தாலும் இன்றைக்கி இளையராஜா இன்னமும் நூறு வருஷங்களுக்கு மேலே பேசப்படுற ஒரு மியூசிக் டைரக்டராக இருப்பார். இதெல்லாம் வந்து அவங்களுடைய தனித்தன்மையால். இப்போ ஏஆர் ரஹ்மான் அப்படி தான், அப்படி ஒரு மியூசிக் டைரக்டர் தான். அதனால எல்லாரும் வரவங்களை எல்லாருமே இவங்களோட நம்ம கம்பேர் பண்ணி பேச முடியாது. ஏன்னா இவங்கெல்லாம் ஆல்ரெடி ப்ரூவ் பண்ண ஜீனியஸ் இவங்கெல்லாம்.
சார், ஏஆர் ரஹ்மான் அதாவது இளையராஜா வந்து ஒரு டைம்ல வந்துட்டு வெயிட் பண்ணாங்க டேரக்டர்ஸ் எல்லாமே. ஒரு ஹீரோ கால் ஷீட் வாங்குறதுக்கு முன்னாடி ப்ரொடியூசர் சொல்றது இளையராஜாவோட கால் ஷீட்டை ஃபர்ஸ்ட் நீங்க வாங்குங்க அப்படின்னு சொல்றது. அதே மாதிரிதான் ஏஆர் ரஹ்மான் ஒரு டைம்ல ஒரு செம்ம பீக்கா இருந்தார் எல்லா படத்துக்குமே வந்துட்டு. ஸோ அந்த இடத்துல ஏஆர் ரஹ்மானோட பீக்கை பிரேக் பண்ண ஒரு மியூசிக் டேரக்டர்ஸ்னா யாரை சொல்லுவீங்க சார்?
ஏஆர் ரஹ்மானோட பீக்கை பிரேக் பண்ண மியூசிக் டைரக்டர்ஸ் யாரும் இல்லை. இப்போ வந்து ஏஆர் ரஹ்மானோட பீக்கை வந்து யாருமே இது வரைக்கும் யூஸ் பண்ணல.
சார் இல்ல சார், ஏ இளையராஜாவோட பீக்கை வந்துட்டு எப்படியாவது ஒரு சரி செய்யணும்னு சொல்லி தான் ஏஆர் ரஹ்மான் வந்து உள்ள வராரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஸோ அதுக்கப்புறம் ஏஆர் ரஹ்மான் ஓவர் டேக் பண்ணி போய்கிட்டே இருக்காரு சார்.
ஆமாம்.
இப்போ ஏஆர் ரஹ்மானை பீக் பண்றதுக்கு இந்த மியூசிக் டைரக்டரால முடிஞ்சது.
ம்
இந்த மியூசிக் டைரக்டர் வந்ததுக்கப்புறம் ஏஆர் ரஹ்மானோட பீக் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. அந்த ஒரு மியூசிக், அந்த திரைப்பட வரவேற்புன்றது இவர் வந்ததுக்கு அப்புறம் சரிசமமா ஆயிடுச்சு.
ம்
இவரை தாண்டி இந்த மியூசிக் டைரக்டர் போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஆட்கள் யாராவது இருக்காங்களா?
ம் சார் அது வரதான் செய்ய செய்வாங்க சார். இப்போ ஒரு உதாரணம் நடிகர்களை வச்சு சொல்கிறேன் புரியுறதுக்காண்டி. ஒரு காலத்தில் எம்ஜிஆர் சிவாஜின்னு ஒரு கம்பேரிசன் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ரஜினி கமலா மாறினாங்க, அப்புறம் அஜித் விஜயா மாறினாங்க. அந்த மாதிரி காலத்துக்கு ஏற்ற மாதிரி புது புது ஆளுங்க வந்துட்டு இருப்பாங்க. இப்போ நாளைக்கு ஏஆர் ரஹ்மான் காலத்துக்கு அப்புறம் இப்போ அடுத்து, அதாவது ஏஆர் ரஹ்மானோட ஜென்ரேஷன் இப்போ மாறிக்கிட்டு வருது. இப்போ அனிருத்தை விரும்புகிறாங்க, அதிகமாக விரும்புகிறாங்க, அவரோட மியூசிக் விரும்புகிறாங்க. நல்லா இருக்கா நல்லா இல்லையாங்கிறது அப்புறம் அது தனிப்பட்ட விஷயம். இன்றைக்கி மக்கள் விரும்புகிறாங்க. அவர் இன்னைக்கு பெரிய ஒரு மியூசிக் டைரக்டராக இருக்கார். அதனால் அவர் வந்து இவரை காம்படிட் பண்ணிட்டார், இவர் வந்து அவரை காம்படிட் பண்ணாருன்னு சொல்ல முடியாது. இப்போ எம்எஸ் விஸ்வநாதன் காலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் ஒரு ஜீனியஸ். அதுக்கப்புறம் இளையராஜா காலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் ஒரு ஜீனியஸ். ஏஆர் ரஹ்மான் காலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் ஒரு ஜீனியஸ். இப்போ வந்து அனிருத்தெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. ஆனால் இன்றைக்கி ட்ரெண்டுக்கு நல்லா பாட்டு போடுறாரு. மக்கள் மக்கள் மத்தியில் ரொம்ப பரபரப்பான பிரபல்யமான மியூசிக் டைரக்டர் இன்றைக்கி இருக்கார். அவருடைய பாடல்கள் வந்து யங்ஸ்டர்ஸ் ரொம்ப விரும்புகிறாங்க. இது இவருக்கு அவர் போட்டி, அவருக்கு இவர் போட்டின்னு கிடையாது. என்னன்னா நான் முதல்ல சொன்னது என்னன்னா, இளையராஜா கொஞ்சம் ஆட்டிடியூடாக மாறிட்டார். அதனால் வேற ஒரு ஆள் வேணும் அப்படிங்கிற நிலைமைக்கு சினிமா இண்டஸ்ட்ரியில் உள்ளவங்க முக்கியமான ஆளுங்க தள்ளப்பட்டாங்க. இப்போ வெராஸ் வந்து ஏஆர் ரஹ்மான்ட்டு அப்படி ஒரு ஆட்டிடியூடே இல்லையே. இவர் ஸ்டுடியோலையும் போய் காத்திருக்காங்க. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. அதுதான் இங்கே நான் சொல்ல வர்றது. இங்கே வந்து காத்திருக்கும் போது தன்மையாக காத்திருக்காங்க. அவங்க கேட்குறாங்க இந்த மாதிரி. அவர் வந்து யாரையும் டிஸ்டர்ப் பண்ணல. அவரோட ஒர்க் லோடு, அவர் வந்து மரியாதை இல்லாமலாம் யாரையும் நடத்தலை. காத்திருக்கிறவங்களாம் பார்த்து பேசி இன்றைக்கி நான் பண்ணித்தரேன், அப்போ பண்ணித்தரேன், இப்படி பண்ணித்தரேன்னு சொல்லிட்டு தான் இருக்காரு. இவர் என்னையோட காலை தொட்டு கும்பிடுங்க அப்படி இப்படிலாம் யார்ட்டையும் சொல்லலை. ஆனால் அவர் இளையராஜா அப்படி எதிர்பார்த்தார்.
ஓகே சார், நன்றி sir. Thank you sir, thank you so much sir.
வணக்கம்.